வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் ஐந்து சனிக்கிழமை அதிகாலை நிலவரம் மன்னார்குடி உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. அனைவருக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள், வானிலை அறிக்கையை முழுமையாக கேட்டு பயன்பெறுக. அப்பதான் வானிலைக்கு வானிலையில மழை எப்படி பொழிகிறது, மழை பொழிவு ஏன் பொய்த்தது, மீண்டும் எப்பொழுது மழை பொழிவு பொழியும், இப்பொழுது வானிலையோட அமைப்பு என்ன என்று உங்களுக்கு புரியும். இயற்கையை பற்றி புரிதல் இருக்கும். நேற்றைக்கு வானிலை அமைந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா சென்னை உள்ளிட்ட வடகடலோரத்தை ஒட்டி வளிமண்டல சுழற்சி அமைந்திருந்தது. நேற்றைய படத்தை படத்தை பார்த்திருந்தால் புரிந்திருக்கும். அந்த வளிமண்டல சுழற்சி மேலடுக்கிலே எழுநூத்தி ஐம்பது மீட்டர் உயரத்திலிருந்து ஐயாயிரம் மீட்டர் உயரம் வரைக்கும் நீடித்திருந்தது. அதோட குணம் என்னன்னா, வங்கக்கடலிருந்து எழுநூத்தி ஐம்பது மீட்டருக்கு உயரத்துல கடிகார சுற்றுக்கு எதிர் திசையில காற்றை கொண்டு வரும். அது கடல் நீராவியை கொண்டு வராது. ஏன்னா மேலடுக்கு சுழற்சி குளிர்விக்கும் அமைப்பு. அது வந்து மழைக்கு இருக்கக்கூடிய நீராவியை குளிர்விக்கும் அமைப்பு அது. ஓகேயா? அடுத்தபடியா இலங்கைக்கு தென்கிழக்கே உயரழுத்தம் நீடிக்கிறது. அதோட பணி என்னன்னா அதிக அழு அதிக அழுத்தம் கொண்ட காற்று, அது கடிகார சுற்றில் சுழலும். அதோட வேலை என்ன, அதுவும் மழையை உருவாக்காது, மழை உருவாக்கத்தை தடுக்கும். நீராவி இருந்தால் குளிர்விக்கும், வெப்ப நீராவி இருந்தால் குளிர்விக்கும். அதுவும் அதுல எவ்வளவு குளிர் இருக்கோ அதுக்கு சமமான நீராவி இருந்தால்தான் குளிர்விக்கும். ஒருவேளை அதிகமான குளிர் இருந்தால் அதிகமான வெப்ப நீராவி வேணும், குறைவான குளிர் இருந்தால் குறைவான வெப்ப நீராவி வேணும். சரியான ரேஷியோவில் இருந்தால் மழை மேகங்கள் உருவாகும். அப்படிப்பட்ட வானிலை அமைப்பு அது. ஓகேயா? இப்ப உதாரணத்திற்கு அதிக குளிர் நீராவி இருக்கும் பொழுது குறைந்த வெப்ப நீராவி இருந்தால் அதுவும் குளிராகிவிடும். அதிக குறைந்த வெப்ப நீராவி இருக்கும் பொழுது அதிக குறைந்த வெப்ப நீரா அது சாரி மன்னிக்கவும் குறைந்த குளிர் நீராவி இருக்கும் பொழுது அதிக வெப்ப நீராவி வந்தால் அந்த குறைந்த வெப்ப நீராவியும் வெப்பமாகி போய்விடும். இரண்டிற்கும் சமமான அளவிலே சமமாக கலந்தால்தான் அது மழை மேகங்கள் உண்டாக்கும், மழை பொழிவை ஏற்படுத்தும். அந்த அமைப்பு உயரழுத்த அமைப்பு இலங்கைக்கு தென்கிழக்கே நீடிப்பது. தமிழ்நாட்டின் வடிகல வடகடலோரத்தில் நேற்று மாலை நீடித்திருந்தது உயரழுத்த சாரி மன்னிக்கவும் உயரடுக்கில் இருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி மழை மேகத்தை உண்டு பண்ணக்கூடியது. மேலடுக்கு சுழற்சி நீராவி அதில் இருக்காது, குளிர் நீராவி இருக்கும். நீராவி கிடைத்தால் குளிர்விக்கும். ஓகே, நீராவி எங்கிருந்து வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேச பகுதிகளில் அடிக்கக்கூடிய வெயில், அதுல இருக்கக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய நீராவியை நீரை வெப்பமாக்கி நீரை ஆவியாக்கி மேலடுக்கிலே மேலடுக்கிற்கு வரும் பொழுது தமிழ்நாட்டின் வடகடலோரத்தில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி அறுநூத்தி ஐம்பது எழுநூத்தி ஐம்பது மீட்டருக்கு மேல நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி அந்த நீராவியை இழுத்து கொண்டு வரும் பொழுது கடற்கரையிலிருந்து உள்ளே நுழையும் பொழுது அந்த காற்று குளிர்வித்து மழை மேகத்தை உண்டு பண்ணும். அப்ப கர்நாடக எல்லையோரத்துல நுழையும் பொழுது இந்த காற்று எதிர்த்து கர்நாடக எல்லையோரத்துல கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திலிருந்து மழை பொழிவை முதல்ல தொடக்கம். அது வேகம் அதிகரிக்கும் பொழுது, கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய காற்றோட வேகம் அதிகரிக்கும் பொழுது அது டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் வந்தது, வடகடலோரம் வரைக்கும் வந்தது. இதெல்லாம் கணிப்பில் ஏற்கனவே கொண்டு வரப்பட்டதுதான். இதெல்லாம் நடக்கும் என்று கொண்டு வரப்பட்டு அறிவிக்கப்பட்டதுதான் டெல்டா மாவட்டங்களுக்கான மழை. நேற்றைக்கு மதியம் மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்டங்கள்ல கனமழை பொழிவை கொடுத்தது. அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு, தஞ்சாவூரோட வடக்கு பகுதி, கும்பகோணம், அணைக்கரை எல்லாம் கனமழை பொழிவு. நேற்றைக்கு விதைக்கலாம் என்று இருந்திருந்த போ இருந்த பொழுது எழுபது சதவீதம் விதைப்பு முடிவதற்குள்ளேயே முப்பது சதவீதம் விளை நிலங்களிலே, விதைப்பு செய்யாத விளை நிலங்களிலே தண்ணீர் தேங்கி வரப்பு வரைக்கும் சில இடங்களில் தண்ணீர் தேங்கி விட்டது. விதைப்பானது நடைபெறாமல் விதைப்பு செய்ய முடியாத அளவிற்கு தண்ணீர் தேங்கிவிட்டது. ஓகே, மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் அரியலூர், கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழை கொடுத்து கொடுத்து கொண்டிருந்த பொழுது கர்நாடகாவிலிருந்து வந்த வெப்ப நீராவி திருச்சி, கரூர், ஈரோடு வழியாக வந்த பொழுது இந்த குளிர்காற்று அங்கே போய் ஈரோடு, நாமக்கல், கரூர் மற்றும் திருச்சி பகுதியில் மழை மேகத்தை உண்டு பண்ணியது. பிறகு அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கடற்கரையை நோக்கி அது இருமேக உற்பத்தியை, இருகாற்று இணைவு மேக உற்பத்தியை கொண்டு வந்தது. தஞ்சாவூர் வரைக்கும் மழை பொழிவை கொடுத்தது இரண்டாவது சுற்று. அப்பொழுது வடகடலோரத்தில் நீடித்துக் கொண்டிருந்த அந்த வளிமண்டல சுழற்சி கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, காரைக்கால் கடலோரம் வழியாக இது திருச்சி, கரூரிலிருந்து டெல்டா மாவட்டம் வேதாரண்யம் மற்றும் தலைஞாயிறு பகுதிக்குள் செல்வதற்குள் கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால் மற்றும் நாகூர், நாகப்பட்டினம் வழியாக அந்த வளிமண்டல சுழற்சி டெல்டாவின் வளிமண்டலத்திலே வந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு புரியும். அப்ப எப்பொழுதுமே காற்று, ஒரு புயல், ஒரு ஒரு சுழற்சி, இந்த மையத்தில் இரு காற்று இணைவு இருக்காது, வெற்றிடமாக இருக்கும். அதன் காரணமாக டெல்டாவோட வேதாரண்யம், தலைஞாயிறு, திருத்துறைப்பூண்டி இந்த பகுதியில் நேற்றைக்கு மழை பொய்த்தது. இருந்தாலும் மன்னார்குடியில ஒரு சென்டிமீட்டர் மழையும், முத்துப்பேட்டையில ஒரு சென்டிமீட்டர் மழையும், திருவாரூருக்கு வடக்கே கனமழையும், திருவாரூர் மாவட்டத்தோட மயிலாடுதுறை எல்லையில கனமழை, தஞ்சாவூர் கனமழை, கும்பகோணம் மற்றும் அரியலூர் மாவட்டம்ல கன மிக கனமழை பொழிவெல்லாம் கொடுத்தது. இப்போ ஏன் டெல்டாவில் வேதாரண்யம் பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்கவில்லை என்றால் வளிமண்டல சுழற்சி இடையூறாக வந்து அமைந்தது. ஆனால் இந்த வளிமண்டல சுழற்சி இதே இடத்தில் நீடிக்காது. தொடர்ந்து இது அரபிக்கடல் பகுதியை நோக்கி மேற்கு நோக்கி நகரும். அது இன்றைக்கு வெயில் எங்கே அதிகமாக அடிக்கிறதோ அந்த இடத்தின் வளிமண்டல பகுதியை நோக்கி நகரும். அது மதுரையில் அதிகமாக அடிக்கிறதா, விருதுநகரில் அதிகமாக அடிக்கிறதா, ராமநாதபுரத்தில் அடிக்கிறதா, திருச்சியில் அதிகமாக அடிக்கிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அது பொறுத்திருந்து பார்ப்பதற்குள்ளேயே, அறிவிப்பதற்குள்ளேயே அது நகர்ந்தும் விடும்.
ஆகவே அது ராமநாதபுரம் வழியாகவோ மதுரை வழியாகவோ தேனி வழியாகவோ அரபிக்கடலுக்கு போகலாம், அல்லது தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல் வழியாக அரபிக்கடலுக்கு போகலாம். இந்த போகும் பொழுது ஏற்படக்கூடிய இருகாற்று இணைவு செட்டிங் செட் ஆகும் பொழுது மழை பொழிவு மீண்டும் கொடுக்கும். இருந்தாலும் முழுமையான ஒரு கனமழை பொழிவை இன்றைக்கு கொடுக்குமா? கொடுக்காது. காரணம் என்னன்னா, கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய அந்த நீராவி அது மைசூர் வழியாக வரும். இன்றைக்கு நேற்றைக்கு திருப்பத்தூர் வழியாக போனது வந்தது. இன்றைக்கு இந்த நிகழ்வு, இந்த காற்று சுழற்சி சற்று உள்ளே நகரும் பொழுது டெல்டா மாவட்டங்களுக்கு வருவதை தடுத்து அப்படியே கிருஷ்ணகிரி, தருமபுரி வடக்கு, ஒகேனக்கல் மற்றும் மேட்டூர், ஈரோடு, கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் மற்றும் நீலகிரி மாவட்டம் வழியாக பொள்ளாச்சி மற்றும் வால்பாறை வழியாக பயணிக்கும். அதனால மேற்கு தொடர்ச்சி மலைக்கே இன்றைக்கு அதிக மழை வாய்ப்பு, தென் மாவட்டங்களுக்கு அதிக மழை வாய்ப்பு. டெல்டாவிற்கு மன்னார்குடிக்கு எப்படி இருக்கும்? இப்போ இருக்கக்கூடிய காற்று சுழற்சி, இங்கு இருக்கக்கூடிய வெப்பம், இங்கு இருக்கக்கூடிய நீராவி அப்படியே லேசாகி மேலெழும் பொழுது இன்ஸ்டன்டா அப்பப்போ ஆங்காங்கே லேசான மழை இருக்குமே தவிர பெரிய மழை, பெரிய காற்று குவிதல், பெரிய அளவில் நீராவி கொண்டு வந்து குவிக்காது. ஆக இந்த இது இடம்பெயரும் பொழுது மழை பொழிவை கொடுக்கும். எப்ப கொடுக்கும்? அரபிக்கடல் போன பிறகுதான் முழுமையாக கொடுக்கும். அது போன பிறகு புதிய வளிமண்டல சுழற்சியும் வரப்போகுது. ஆக வரக்கூடிய நாட்களிலே லேசான மிதமான மழை இருக்கும். மழை இல்லாமல் போய்விடாது, காய்ந்து விடாது, மொத்தமாக வறட்சி என்று இருந்து விடாது. தமிழ்நாட்டிலே ஒரு முக்கால்வாசி மாவட்டங்களுக்கு இடிமழை பொழிவை கொடுக்கும் வகையில இந்த காற்று சுழற்சி அமைந்து கொண்டே இருக்கும். செட்டிங் செட் ஆகும் பொழுது மீண்டும் கனமழை பொழிவை கொடுக்கும். ஆனால் மழை பொழிவு இருந்து கொண்டுதான் இருக்கும். பெரிய மழையா சின்ன மழையா என்பதெல்லாம் செட்டிங் செட் ஆவதை பொறுத்து இருக்கிறது. ஆகவே வரக்கூடிய நாட்களில் மழை இருக்கிறது. அடுத்த நிகழ்வும் வந்து வங்க கடலிலே அமைந்து தமிழ்நாட்டை நெருங்கும் பொழுது மழை பொழிவை தொடக்கம். வெற்றிடமாக மையம் அமையும் பொழுது அந்த இடத்துல மழை பெய்யாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக வடகிழக்கு பருவமழைக்குள் நல்ல மழை பொழிவு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது எந்த நாள் எந்த இடத்தில் எவ்வளவு மழை பொழியும் என்பதை அந்தந்த நாட்களுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்புதான் கொடுக்க முடியும். கடலோட ஒரு இணைந்து விட்டால், ஆழமாக பதிந்து விட்டால் இந்த திசையில் நகரும் இந்த நீரோட்டத்தை இணைத்துக் கொண்டு இந்த நீரோட்டம் வழியாக பயணிக்கும் என்று சொல்லலாம். ஆனால் வளிமண்டல சுழற்சி, வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய வெப்பம், ஒவ்வொரு அடுக்கிலும் எந்த அளவுக்கு வெப்பம் இருக்கிறது, ஒவ்வொரு அடுக்கிலும் எந்த திசையில் காற்று பயணிக்கிறது, ஒவ்வொரு அடுக்கிலும் எந்த வேகத்தில் பயணிக்கிறது, இவையெல்லாம் துல்லியமாக உடனுக்குடன் இன்ஸ்டன்டா கணிப்பதற்கு எந்தவித உபகரணமும் நம்மிடம் இல்லை. இருந்தால் கணிக்க முடியும், அதையும் உடனுக்குடன் இன்ஸ்டன்டா சொல்ல முடியும். ஆனால் நம்மிடம் அந்த அளவுக்கு உடனடியாக கணித்து வழங்க, உடனடியாக வழங்குவதற்கும் மாறுதலை அறிவிப்பதற்கும் இல்லை. ஆனால் துல்லியமாக சொல் வானிலையை சொல்ல முடியும். ஆனால் வரக்கூடிய நாட்களிலே மழை இருக்கிறது, இன்றைக்கும் இருக்கிறது, நாளைக்கும் இருக்கிறது. தமிழ்நாட்டில் பல இடங்களிலே கனமழை பொழிவு இருக்கிறது. செட்டிங் செட் ஆகும் இடத்தில் மழை பொழிவு பொழியும். தொடர்ந்து இணைந்திருங்கள். மாலை அறிவிக்கிறேன். மேலும் தொடர்ந்து இப்படிப்பட்ட அறிவியல் பூர்வமான தகவல்களை இணைத்து பார்த்தால்தான் மாநிலை வானிலை மாறுதல் அடைந்ததற்கான காரணம், மழை பொழிவதற்கான காரணம் இவையெல்லாம் தெரியும். செல்வகுமார் மீது குற்றம் சுமத்துவது என்பது குறையும். புரிந்திருங்கள், இணைந்திருங்கள். நன்றி.